கரூர்லேருந்து வந்த அந்த மூன்று பேருந்துகளில் வந்த முப்பத்தேழு குடும்பத்தினர், இரநூத்தி முப்பத்தஞ்சு பேர் மொத்தம் அந்த குடும்ப உறுப்பினர்கள் இன்றைக்கி விஜயை வந்து மகாபலிபுரத்தில் உள்ள ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் மீட் பண்ணிவிட்டு அவரை சந்தித்து அவர் என்ன பேசினார், என்ன சொன்னார், இன்னும் முழுமையான தகவல் வரல. ஆனால் அவங்க சந்தித்தவங்கள ஒரு சில பேர்லாம் சொன்ன தகவல் வந்து இப்போது தெரிஞ்சிட்ருக்கு. நமக்கு கரூர்லேருந்து ஒரு நண்பர் கூட சொல்லியிருந்தார், ஒரு செய்தியாளர் கூட சொன்னார். அதுக்கு முன்னாடி கடுமையான விமர்சனங்கள். இப்போ அந்த பேருந்துலாமல் கிளம்பி கிளம்பிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விஜய் எட்டு மணிக்கு அந்த அஞ்சு நட்சத்திர ஹோட்டலுக்கு போயிருந்தார். ஒரு ஆறு ஏழு மணி நேரம் அங்கே இருந்திருக்காரு. அவங்கள கூட பேசியிருந்திருக்காரு. அதுவும் தனித்தனியாக ஒவ்வொரு அறையிலையும் போய் சந்திச்சிருக்காரு. கண்ணீர் விட்டு இருக்கிறார். முக்கியமான ஒரு விஷயம், கண்ணீர் விட்டு அழுதுருக்கிறாரு. சினிமா நடிகனுக்கு கண்ணீர் வரத்து என்னையா பெரிய விஷயம் வந்து, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கிளிசரின் போடாமல் அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும் வரும் விமர்சனம்லாம் வரும். இதுக்கு முன்னாடி இந்த கரூர் மக்கள் இங்கே வர போகிறாங்க, நீ ஏன் அங்கே போகல இங்கே வர வைக்கிற, இதுதான் கேள்வியாக இருந்தது. அங்கே போல ஏன் இங்கே வர வைக்கிற? நாற்பத்தோரு குடும்பம், அதில் ஒரு மூணு குடும்பத்தினர் இல்லைங்க எங்களுக்கு வர விருப்பம் இல்லை, வர ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டாங்க. எல்லாருக்கும் எல்லாரும் ஒரே மாதிரி மனநிலையில் இருக்க முடியுமா? ஆனால் இன்னைக்கு பார்த்தப்போ ஒருத்தர் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து இடுப்பெலும்பு முறிஞ்சிருக்குது. வந்து அந்த கூட்டத்துக்கு போய் கலவரமாகி தள்ளுமுள்ளு ஏற்பட்டு நெரிசலில் ஒரு அஞ்சு பேர் அவங்க அம்மா மேலே விழுந்திருக்காங்க. அதில் இடுப்பெலும்பு முறிஞ்சு போய் பெல்ட்டு வச்சு கட்டிக்கிட்டு சிகிச்சையில் தான் இருக்கிறாங்க. காயமடைந்தவர்களுக்கான நிவாரண தொகையெல்லாம் கொடுத்துருந்தாங்க. பட் எனக்கு இப்படி கூட்டம் வராங்கன்னு தகவல் தெரியாது. நானாக கேள்விப்பட்டேன். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுக்கின்னு கடன் வாங்கி நான் கிளம்பி வந்துட்டேன் இங்கே. நான் ஒரே ஒரு இது, நான் விஜய் அண்ணாவை பார்க்கணும், அவரை பார்த்து நான் பேசணும், இதுதாங்க. இந்த இடத்துல தான் விஜய்க்கான அந்த விமர்சனங்கள்லாம் இருக்குல்ல, அதுக்கான ஒரே பதிலடியாக இதுதான் தீர்ந்து போச்சு. நம்ம போன வீடியோவில் கூட பேசியிருந்தோம். இந்த வந்து சந்தித்த இந்த குடும்பத்தினர் யாராவது ஒருத்தர், ஏன்பா இங்கே வரது உனக்கு துப்பு இல்லையா, எங்களை அங்கே கூப்பிட்றியே, நாங்கள் என்ன வந்து தான் ஆகணுமா, பஸ்ஸெல்லாம் இங்கே நிறுத்தாத, போ போ போ, இங்கேருந்து கலப்பு கலப்பு அப்படின்னு சொல்லலை யாரும். வந்துட்டாங்க, பார்த்துட்டாங்க, விஜய் பேசிட்டாரு, கண்ணீர் மல்க பேசிட்டாரு, கிளம்பிட்டாங்க. ஆனால் எடுத்த ஆளாளுக்கு ஒரு விமர்சனங்கள், ஆளாளுக்கு ஒரு பேச்சு, அதையெல்லாம் விஜய் சந்தித்து தான் ஆகணும். என்னை பொறுத்த வரைக்கும் கரூருக்கு போயிருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வி தான் திரும்பவும் தான் வந்து என்னென்னா, ஒருவேளை விஜய் ஒரு பப்ளிசிட்டியை விரும்பக்கூடியவராக இருந்து ரைட்டு, இதை ஒரு அரசியலாக மாற்றணும், இதை தனக்கு சாதகமாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா வேற மாதிரி பண்ணியிருப்பார். இப்போ நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரு ரெண்டு மூணு அரசியல் கட்சியினர் கூட சொல்லியிருந்தாங்களா, தலைவரும் கூட, இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்ததுன்னா அந்த கரூரில் பாயில் அரணை போட்டு நாங்கள் படுத்துக்கின்னு அரசியல் பண்ணியிருப்போம் அப்படின்னு. அது அவங்கவுங்களுடைய சாமர்த்தியம், அவங்களுடைய விருப்பம் அது. ஆனால் விஜய்க்கு அந்த எண்ணம் இல்லை. இது ஏன் சொல்ல வரேன்னா, இந்த இருபது லட்ச ரூபாயில் அக்கௌண்ட்டை போட்டார், அக்கௌண்ட்டில் போட்டார், அது கூட விமர்சனமாக இருந்தது வந்து. சரி, ஒரு பணமாவோ இருபது லட்சத்தை கேஷாவோ அல்லது வந்து டிடியாவோ செக்காவோ கொண்டு போய் எங்கள் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்து அதை பெரிய பப்ளிசிட்டி ஆக்கி அது எல்லோரும் தான் விரும்புவாங்க, பார்த்தீங்களா நாங்கள் இருபது லட்சம் கொடுத்துட்டோம் பார்த்தீங்களா அப்படின்ற ஒரு அந்த மனநிலையே இல்லைன்னும் போது ரைட் ஓகே. அப்புறமா சில பேர்லாம் சொல்லியிருந்தாங்க, எங்கள் கரூரில் வந்து கல்யாண மண்டபம் கிடைக்கல, கல்யாண மண்டபம் கிடைக்கல அப்படின்றீங்க, பக்கத்தில் குளித்தலை இருக்குது, திருச்சி இருக்குது, நாமக்கல் இருக்குது, உங்களுக்கு எத்தனை கல்யாண மண்டபங்க வேணும் சொல்லுங்கள், நீங்கள் எத்தனை வேணும், நாங்கள் புக் பண்ணி தரோம், சும்மா இந்த கல்யாண மண்டபம் கிடைக்கல கல்யாண மண்டபம் கிடைக்கல அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் வழக்கம் போல் கொந்தளிச்சிட்டார். வந்து பயங்கரமாக கொந்தளிச்சிட்டார். அவர் ரைட்டு, எதிர்கட்சிகள் எல்லாம் சொல்லி தானே ஆகணும் வந்து. எல்லாருக்குமே ஒரு வருத்தம் கூட இருந்தது வந்து, எங்கள் கரூருக்கு போயிருக்க வேண்டியதானங்க, முடிஞ்சாச்சு அது விவகாரம். அவர் என்ன சொன்னார்னா, இன்னும் அவர் பனையூர் பண்ணையாராக தான் இருக்காரு, எங்க பண்ணையார் கூட வீட்டை விட்டு அரச மரத்தடிக்கு வந்துடுறாரு, ஆலமரத்தடிக்கு வந்துடுறாரு. ஆனா இவர் என்னன்றாரு, அவங்களெல்லாம் வாங்க பனையூருக்கு வாங்க அப்படின்றாரு. என்னங்க இது வந்து நாட்டாமையை தாண்டி நாட்டாமையா இருக்கீங்களே அப்படின்னு அவர் ஒரு பங்குக்கு வந்து இப்படியா ஆள் ஆளுக்கு சொல்லியிருந்தாலும் அதை பற்றி விஜய் கொஞ்சம் கூட நீங்க என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணுங்க, என்ன வேணாலும் என்னங்க, என்ன வேணாலும் கழுவி கூட ஊத்துங்க நீங்க அப்படின்னு ஒரு மனநிலைக்கு வந்தாச்சு. வந்து இன்னைக்கு மீட் பண்ணியாச்சு. அது கடுமையான விமர்சனங்களாக இருந்தது. ஊடகங்கள் யாருக்கும் அனுமதியே கிடையாது கிடையாது. என்ன நடந்தது உள்ள, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி அறைகள் கொடுக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் போயிட்டு ஒவ்வொரு குடும்பத்தினர்கிட்டையும் போயிட்டு விஜய் ரொம்ப கண்ணீர் மல்க பேசுனதாக வந்து அது நிஜமான கண்ணீர். நான் சொல்லியிருந்தேன் பாருங்க வந்து இது கூட ஒரு விமர்சனம் வரும். இப்போ நாளைக்கு நாளை மறுநாளோ கண்டிப்பாக அந்த இன்னைக்கு வந்து போனாங்க இல்லைங்களா, அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஊடகங்கள் முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் கூட பேட்டி கொடுத்தாலும் கொடுப்பாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, விஜய் எங்களை பார்த்த உடனே பொல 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 பொலன்னு அழுதாருங்க அப்படின்னு. அதுக்கு என்ன விமர்சனம் வரும், விஜய் எத்தனை படத்தில் அழுதுருக்காருப்பா, அவர் அழாத அழுதியான்னு. உண்மையிலே உங்களுக்கு ஒன்று தெரியுங்களா, விஜய்க்கு அழவே தெரியாது, சினிமாவில் அழ தெரியாதுங்க வந்து விஜய்க்கு. நீங்கள் பல படங்களில் பாருங்கள், விஜய் அழறா மாதிரி சீன் வந்தால் மழை காட்சி அதை மாற்றிடுவாங்க, மழை வந்து பெய்கிற மாதிரி. ஏன்னா மேட்ச் பண்ணுறதுக்கு ரியலாக அழ தெரியாது வந்து. கிளிசின் போட்டால் கூட தண்ணி வராது வந்து. அப்படியே ஒரு மாதிரி கண்ணை குறுக்கி இது பண்ணி அப்புறமா தான் இப்போ சமீப படங்களில் தான் இந்த கத்தி மாதிரியான படங்களில் தான் அவர் அழவே கற்றுக்கிட்டார். ஆனால் விமர்சனம் அப்படி தான் வரும். தனித்தனியாக போய் சந்தித்து முக்கியமான ஒரு விஷயம் விஜய் சொன்னதாக என்னன்னா, என்னை மன்னிச்சிடுங்க, கரூருக்கு என்னால் வர முடியல, வர முடியாத ஒரு சூழ்நிலைக்கு மாறிட்டேன், ஒரு பெரும் குற்ற உணர்வில் நான் மாட்டிக்கிட்டேன், நான் அங்கேருந்து வந்ததுலேருந்து சரியாக சாப்பிடல, தூங்கலை, எல்லாம் இதுதான். இந்த நாற்பத்தி ஒரு பேரும் அந்த உயிர்களும் எனக்கு ரொம்ப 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 மன வருத்தத்தை, மனசு கஷ்டத்தை ஏற்படுத்திச்சு. நான் உங்களுக்கு அண்ணனா, தம்பியா, தந்தையா, எப்படி வேணாலும் நீங்கள் நான் இருப்பேன், கடைசி வரைக்கும் உங்கள் கூட இருப்பேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அந்த மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்ன வார்த்தையில் அழுதுருக்காரு. அது வந்து அந்த தகவல் வந்து அதுக்கு அவங்க வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, திரும்ப திரும்ப அந்த மக்கள் சொன்னதுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களை பார்க்க வந்தவங்க தானே நாங்கள், நீங்கள் எங்களை என்ன கூப்பிட்டா வந்து வாங்கன்னு சொல்லி கூட்ட நெரிசல் அது பண்ணீங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு விஜய்க்கு ஆறுதல் சொன்னதாக ஒரு தகவல் வந்து. அதெல்லாம் தாண்டி திரும்ப போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், ஒரு குற்ற உணர்வு கண்டிப்பாக இருக்கும் ஒரு மனுஷன். விஜய் மாதிரி எமோஷ்னல் கேரக்டர் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறவங்க, உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படுறவங்க, இவங்களை பார்த்தீங்கன்னா டக்குன்னு எதையும் வெளிப்படுத்திடுவாங்க. கொஞ்சம் மூடியாக இருக்கிறாங்க அப்படிங்களா, உள்ளுக்குள்ளேயே அழுத்தி அழுத்தி வச்சிருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா டப்புன்னு குக்கர் மாதிரி வெடிச்சிடுவாங்க. அது அந்த குணம் வந்து எதையுமே விஜய் அந்த மாதிரியான தான். எனக்கே பெரிய ஆச்சரியமாக இருந்தது, இவர் எப்படிப்பா அரசியலுக்குள்ளே வந்தார் அப்படின்னு. சினிமா ரிப்போர்ட்டராக வந்து பத்து கேள்விக்கு ரெண்டு தான் பதில் சொல்லுவார், இவர் எப்படி சினிமாவுக்கு அப்படின்னு அந்த அழுத்தம் காரணம் கூட கொண்டு சொல்லலாம். அப்புறமா இன்னைக்கு கரூர் மக்கள் சில பேர்கிட்ட, சில மக்கள் பொதுமக்கள்கிட்ட ஊடகம் ஒன்று பேட்டி எடுத்திருக்காங்க. அவங்க திரும்ப திரும்ப அது அதையே தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. முக்கியமாக சொல்கிற விஷயம் என்னன்னா, விஜய் இந்த கரூரில் வந்து போட்டியிடட்டும், இந்த மாவட்டத்தில் இருக்கிற தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டிட்டு, கரூரில் கூட போட்டிருக்கோம், மாவட்டத்தில் இருக்கிற ஏதாவது தொகுதியில் கூட போட்டியிருக்கட்டும், நாங்கள் முழு வாக்கு அவங்களுக்கு தான், அவருக்கு தான், பெண்களுடைய பெரிய ஆதரவு விஜய்க்கு இருக்குது அப்படின்றாங்க. அப்புறம் ஒருத்தர் கூட சொல்லியிருக்கார் வந்து விஜயபாஸ்கர், அப்புறம் செந்தில் பாலாஜி, இவங்கெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம், ரைட்டு, விஜய்க்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்போமே, விஜயம் வரட்டுமே, எங்களுக்கு எம்எல்ஏவோ மினிஸ்டராவோ துணை முதலமைச்சராவோ முதலமைச்சராவோ என்ன பண்ணுறாரோ பண்ணட்டுமே, வந்து நிற்கட்டும், நாங்கள் முழு ஆதரவு கொடுப்போம், விஜய்னால ஒன்றும் தப்பு கிடையாதுங்க அப்படின்னு அவங்க தான் சொல்கிறாங்க. அந்த ஊடகம் வந்து எந்த கட்சியும் சார்ந்ததாக எனக்கு தெரியல. வந்து அவங்க தொடர்ந்து அந்த கரூர்லேயே டென்ட் அடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய இந்த பப்ளிக்கு கருத்து வந்து பொதுமக்கள் கருத்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி விஜயிடம் மக்கள் ஏதாவது அந்த இப்போ வந்து இரநூத்தி முப்பத்தஞ்சு பேர் இருந்தாங்கல்ல, அவங்க ஏதாவது உணர்ச்சி வசப்பட்டு எதிர்குரல் கொடுத்தாங்களா இல்லை எதிர்கேள்வி கேட்டாங்களா அப்படின் பொழுது விஜய் அழுத போது அவங்களும் சேர்ந்து அழுத்ததாக ஒரு தகவல் வந்து. ஏன்னா விஜய்க்கு கண்டிப்பாக ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு ரியாக்ஷன் எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்க வந்து டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு நீ வராமலே இருந்திருக்கலாமேப்பா, நீ வராமலே இருந்திருக்கலாமே, நாமக்கல்லோடு அப்படி திரும்பி போயிருக்கலாமே, நீ ஏம்பா கரூருக்குள்ளே வந்தேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா முடிஞ்சது வந்து. ஆனால் அது மாதிரி யாருமே சொல்லலை என்பதுதான் விஜய்க்கு ஒரு பெரிய பலமாக மாறிவிட்டது. அதுதான் நீங்கள் என்னதான் தொடர்ந்து விமர்சனம், எனக்கே கூட பெரிய மன வருத்தம்லாம் இருந்தது வந்து, என்னப்பா ஒரு முப்பது நாள் ஆகுது, முப்பது நாளில் ஒரே ஒரு வீடியோ மட்டும்தான் போட்டார், அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை, ஒரு அறிக்கையும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு வீடியோ பெரிய ஒரு ஒரு அரை மணி நேரம் வீடியோ கூட போட்டிருக்கலாமே, அதெல்லாம் எதுவுமே இல்லை. அவர் பாட்டுன்னு சப்புன்னு இது பண்ணிட்டாரு. முப்பதாவது நாள் வந்து அவங்கள வந்து மகாபலிபுரம் வந்து கூப்பிட்டு மீட் பண்ண வைக்கிறார். இது எந்த டிசைன்னு தெரியலையே அப்படின் பொழுது இந்த மக்களுடைய ஆதரவு தான் அவர் பெரிய பலமாக மாறிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னைக்கு கோர்ட்டில் இந்த முன்கூட்டியே இந்த பிரச்சாரத்துக்கு அனுமதி கொடுத்திருந்தா அந்த பிரச்சனைலாம் வந்திருக்காது அப்படின்னு தவெக தரப்பில் ஒரு வாதம் நடந்திருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, கடைசி நேரத்தில் தான் இந்த அனுமதியை கொடுத்தாங்க, இந்த பிரச்சாரத்துக்கான அனுமதியை. அதனால் எங்களால் சரியாக ஜட்ஜ் பண்ண முடியல. அதே போல் நிறைய நிபந்தனைகள் எங்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, தாவேகாவுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஒரு கட்சிக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு நிபந்தனைகள் தான் கொடுத்துருக்காங்க. இன்னொரு கட்சிக்கு பார்த்தீங்கன்னா நிபந்தனையே கொடுக்கல, எந்த நிபந்தனையும் இல்லை. இதெல்லாம் தாண்டி கொஞ்சம் கால அவகாசம் கொடுக்கணும், கடைசி நேரத்தில் அனுமதி கொடுக்கறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்பொழுது அதுக்கும் கோர்ட்டில் வர நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கார், கொஞ்சம் அனுமதியை வந்து முன்கூட்டியே கொடுங்க அப்படின்ற ஒரு கேள்வி அங்கே அப்படின்ற ஒரு விஷயமும் இன்னைக்கு வாதமாக வந்திருக்கு. அதெல்லாம் தாண்டி சரி விஜய் மீட் பண்ணார், கூட இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் மூன்றாம் கட்ட தலைவர்கள் இவர்களாம் யாராவது இருந்தாங்களா இன்னைக்கு அந்த மகாபலிபுரத்துலாம்? யாருமே கிடையாது. ஒன்லி ஒன் விஜய் மட்டும்தான். அதோட விஜய் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. கண்டிப்பாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னபோது இன்னும் உடஞ்சி அழுத்ததாக ஒரு தகவல். ஏன்னா பார்க்க வந்தது நான் தான், உங்கள் துக்கத்தில் நான் பங்கேற்க வந்தேன், ஆனால் அந்த ஃபோட்டோ எடுக்கணுமான்னு கேட்கறதுக்கு ரொம்ப கூச்சப்பட்டப்போ எடுத்துக்கணும் நாங்கள் அப்படின்னு சொன்னது. இது தவிர பார்த்தீங்கன்னா கரூரில் இந்த காயம் அடைஞ்சாங்க இல்லைங்களா, அவங்கள சில பேர் வந்திருக்காங்க. ஒருத்தர் பேட்டி கொடுத்தாருங்களே, எங்கள் அம்மாவுக்கு இடுப்பு முடிஞ்சு போச்சு, நானே தான் கிளம்பி வந்தேன், விஜயை பார்க்கறதுக்காக தான் வந்தேன், நிவாரண தொகைலாம் வந்துருச்சு, எனக்கு காயம் அடைஞ்சவங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க வந்துருச்சு, ஆனால் நான் அவரை பார்த்தாகணும், அவருக்கு நாங்கள் ஆதரவு ஆறுதல் சொல்லணும் அப்படின்ற அளவுக்கு சில பேர் அவங்களாவே கிளம்பி வந்திருக்காங்கன்னு ஒரு தகவல். இந்த பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்த வீடியோ தெரியும் வந்து ஒரு முன்னும் பின்னும் ஆம்புலன்ஸு அப்புறம் தனியார் பாதுகாவலர்களோடு வந்தாங்க வந்து. இது இந்த ஏற்பாடு எந்த பயத்தினாலும் தெரியல வந்து ஒரு ஆம்புலன்ஸோட முன்னும் பின்னும் ஒரு நல்ல விஷயம்தான் வந்து. ஏன்னா ஒரு பேருந்தில் கூட்டின்னு வராங்க, அந்த பேருந்து ஏதாவது பிரேக் டவுன் ஆகுது, ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகுது அப்படின்னா அதுவும் கடுமையான விமர்சனம் ஆகிடும், அது ஒரு பயங்கரமான எதிர்மறையான விமர்சனமாக மாறிடும். அப்போ முன்ஜாகிரதையாக முன்னேற்பாடாக பல விஷயங்களை ப்ரீ பிளான் பண்ணி கூட்டின்னு வந்திருக்காங்க. இதை திரும்பவும் நிறைய பேர் சொல்கிற விமர்சனம் என்னென்னா, எங்க அனிதா வீட்டுக்கு போனார், அஜித் வீட்டுக்கு போனார், தூத்துக்குடி சம்பவத்திற்கு போனார், இது கரூருக்கு மட்டும் ஏன் போக முடியாதா அப்படின்னு. அனிதா வீடு ஒரே ஒரு வீடு, அஜித் வீடு ஒரே ஒரு வீடு. தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் ஒரு மூணு நாலு நாலு அஞ்சு பேரை வந்து மீட் பண்ணார். அப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கட்சி தலைவராக இல்லை. ஆனால் நாற்பத்தி ஒரு குடும்பம் வெவ்வேறு மாவட்டங்களில் சில பேர் இருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் போனால் என்ன ஆகும், பக்கத்து வீடு பக்கத்து வீடு அக்கம் வீடு, இன்னும் மீடியா ஒரு பக்கம் காத்துக்கிட்டு இருக்கு, அவ்வளோ மீடியாக்கள் இருக்குது. மீண்டும் ஒரு சலசலப்பு, மீண்டும் விஜயை பார்க்கறதுக்கான ஒரு பரபரப்பு, விஜய் என்ன சொல்கிறார் அப்படின்ற பொழுது மீண்டும் அந்த சலசலப்பு ஏற்பட்டு மீண்டும் கூட்ட நெரிசல் மாதிரியான பிரச்சனைகள் வந்துட்டா என்ன பண்றது? இதை தான் திரும்ப திரும்ப விஜய் யோசித்தார்னு தவெக தரப்பிலிருந்து ஒரு நண்பர் சொன்னார்.
இதை தாங்க அவர் யோசிச்சார். அவர் போகக்கூடாதுன்ற ஒரு விஷயம் கிடையாது, போகக்கூடாதுன்னு தைரியம்லாம் கிடையவே கிடையாது. தன்னால் மறுபடியும் போய் அந்த மக்களுக்கு ஏதாவது தொந்தரவாயிட போகுது, அதை தான் அவர் சொல்லியிருக்காருங்க. என்னால் உங்களுக்கு மீண்டும் ஒரு தொந்தரவு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் உங்களை வரவழைச்சிட்டா நான் இங்கே சாரி சாரி என்னை மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்கன்னு கேட்டதாக ஒரு தகவல். இந்த ஒரு அந்த அந்த குற்ற உணர்வு தான். இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா இந்த திருச்சி முழுக்க ஒரு போஸ்டரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. வீர தேவேந்திர மக்கள் முன்னேற்ற படை அப்படின்னு ஒரு போஸ்டர். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஐயா நாற்பத்தோரு பேர் கூட்ட நெரிசலில் இறந்துட்டாங்க, நீங்கள் போனீங்க, உங்கள் தவறு இல்லை, எல்லாம் நடந்தது ஓகே, அது வந்து விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு பாதுகாப்பு குறைபாடா, மக்கள் வந்துட்டாங்களா, நீங்கள் வந்து முன்கூட்டியே வந்தீங்களா இல்லை லேட்டாக வந்தீங்களா, அதெல்லாம் ரைட்டு, நாற்பத்தோரு குடும்பத்துக்கு நீங்கள் நிவாரணம் கொடுத்துருக்கீங்க, உங்களை பார்க்க வந்தவன் தான். திருச்சியில் அது மாதிரி பார்க்க வந்து ரெண்டு பேர் இறந்துட்டாங்க, அந்த அந்த குடும்பத்தை நீங்கள் கண்டுக்கவே இல்லைங்களே, ஒரே ஒரு இரங்கல் மட்டும்தான் விட்டீங்க. இதே போல் கூட்ட நெரிசலில் ரெண்டு பேர் இறந்துருக்காங்க அந்த சம்பவம், அதை தான் இவங்க போஸ்டர் அடிச்சு ஓட்டியிருக்காங்க. இது என்னையா புதுக்கதை, புதுக்கதைன்னு மீன் இது என்னையா புது இதுவாக இருக்குது அப்படின்னு தாவேக்கனார் இது பதில் சொல்லி ஆகணுன்ற ஒரு கேள்வியும் இங்கே ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் மீறி தொடர்ந்து விஜயோடைய இந்த பிரச்சார பயணமாக இருக்குமா, பொதுக்கூட்டமாக இருக்குமா, கோர்ட்டு கூட சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு வந்து நீதி அரசர் கூட சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் முன்கூட்டியே அனுமதி கொடுங்கன்னு. அப்படி முன்கூட்டியே அனுமதி கிடைக்குமா? அந்த அனுமதிக்கு எத்தனை நிபந்தனைகள் வரும்? விஜய் மறுபடியும் வந்து ஒருவேளை இந்த பிரச்சார பயணத்தை தொடர்வாரா, தைரியமா மக்கள் முன்னாடி போய் நிற்பாரா, இல்ல இது மாதிரி ஏதாவது ஒரு சலசலப்பு ஏற்பட்ட போது ஒரு மெல்லிய மனசு உள்ள ஒரு நபராக அரசியல் புதுசாக உள்ளவராக இருந்தா இது வேணான்னு முடிவு பண்ணுவாரா அப்படின்ட்டு இனி வரும் காலங்கள்லாம் தெரியும். இதெல்லாம் தாண்டி இன்னொரு பக்கம் கூட்டணி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கூட்டணி. ஏன்னா இந்த கரூர் சம்பவத்துக்கு மகாபலிபுரத்துல வந்து இவங்களை பார்த்ததற்கு எப்படி எதிர்ப்பு குரல்கள் ஒரு பக்கம் இருக்கோ, அதே போல ஏன் பார்த்தா என்ன தப்பு, பார்த்ததுல என்ன இது அப்படின்னு ஆதரவான குரல்களும் இருக்குது. அந்த குரல்கள் அதிமுக பிஜேபி தரப்புல இருந்து வருது வந்து அப்படி வரும்பொழுது கண்டிப்பா அதிமுக பிஜேபியுடன் விஜய் கூட்டணி வைத்துப்பாரா வைத்துக் கொள்ள மாட்டாரா அப்படின்னா, கூட்டணி வைத்தாதான் சாமி இந்த தேர்தலை உங்களால பலமா எதிர்க்க முடியும். முதல்வர் வேட்பாளர் யாரா கூட இருக்கலாம், துணை முதல்வர் விஜய்க்கு தான். ஏன்னா பவன் கல்யாண் கூட அதை தான் எப்போ சொல்லியிருந்தார். எங்க அண்ணன் கூட இப்படிதான் அவர் முரண்டு பிடிச்சார், சிரஞ்சீவி உங்களை மாதிரி தான் ஒரு பெரிய கூட்டம் வந்தது பிரஜாராஜ்யம் கட்சிக்கு, திருப்பதியே அரண்டு போச்சு, நான் அப்படிதான் நிற்பேன், தனிச்சு தான் நிற்பேன் நிற்பேன்னு இருந்தார். கடைசியில் காங்கிரஸ் கிட்ட எடுத்து போய் அந்த கட்சியை அடகு வச்சுட்டாரு. நான் அது மாதிரி கிடையாது, ஏன்னா கட்சியை வளர்க்கணும், கட்சியை அடுத்துக்கடுத்து கொண்டு போகணும். ஆனால் தான் பிஜேபி சந்திரபாபு நாயுடுடன் கூட்டணி வச்ச இன்னைக்கு துணை முதல்வராக இருக்கிற இதை நீங்க பண்ணுங்க, இதுதான் அரசியல், இதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை அப்படின்னு ஒரு பக்கம் ஓடி. இந்த கூட்டணின்ற முடிவு ஏற்கனவே பேசப்பட்டாச்சு, அது இன்னும் ரகசியம் காக்கப்படுகிறது. ஒரு பிப்ரவரி மார்ச் மாதத்தில் அது ஃபைனல் செய்யப்படும். இப்பயே அதை வந்து உடைச்சிட்டா அதை கலைச்சி விட்டுருவாங்க, அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்துவாங்க, அது ரகசியமா வச்சுக்கிட்டு இருக்காங்க. பிப்ரவரி அல்லது மார்ச்சில் ஒரு பெரிய மாநாடு, அந்த மாநாட்டில் நடுநாயகமாக விஜய் நிற்க மற்ற கூட்டணி தலைவர்கள் எல்லாம் பக்கத்தில் கை கோர்த்து நிற்பார்கள்ன்ற ஒரு தகவல் இருக்கு.
சரி, இந்த சம்பவத்திற்கு பிறகு விஜய் வந்து ஒரு என்ன சொல்றது மன ரீதியா ரொம்ப குன்றி போயிருக்காரு. அவரால் தொடர்ந்து அரசியல் பயணத்துக்கு போக முடியுமா? முடிய முடியாது, கட்சியை கலைக்க போறாரு அப்படின்ற மாதிரியான வதந்திலாம் இருந்தது. கட்சி நிச்சயமா கிட்டத்தட்ட அதுக்கு பலாயிரம் கோடி கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஆதவ அர்ஜுனாலாம் ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் வந்துருக்கு. அவ்வளோ கோடியை செலவு பண்ணி இவ்வளோ மக்கள் எழுச்சி கொண்டு வந்து இது நாற்பத்தோரு குடும்பமும் நாற்பத்தி ஒரு பேரும் இரநூத்தி முப்பத்தஞ்சு பேரும் வந்து நான் இருக்கிறேன்னு சொல்றப்போ எப்படி கட்சி கலைப்பாரு? வாய்ப்பே இல்லை ராஜா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை விஜய் எப்படி சந்திக்க போகிறார், அவருக்கான வெற்றி வாய்ப்பு, அவருக்கான மாஸ் எப்படி கூடும் என்பது இனி வரும் காலங்களெல்லாம் தெரியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.